தமிழ்நாட்டினுடைய நலனை முன்வைக்க வேண்டும் என்றால் எல்லாரும் இன்னொருத்தருக்கு செக் அண்ட் பேலன்ஸ். அதனால தான் எதுக்கு டைம் எடுத்து சொல்றேன் அப்படின்னாங்கன்னா, it is a philosophy, it is a thought. Coalition politics, கூட்டணி ஆட்சி என்பது தர்மமாக பார்க்கின்றோம். அதனால் என்டிஏ கூட்டணி வருகின்ற காலத்துல வலிமை பெறுமோ தவிர இறங்காது. இப்ப நீங்களே யோசிங்க, இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் ஏன் வெளியே போக போறாங்க? ஏன்னா இது கூட்டணி ஆட்சி. அண்ணாமலைக்கும் ஸ்டேக் இருக்கு, பிஜேபிக்கும் ஸ்டேக் இருக்கு, அங்க இருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் ஸ்டேக் இருக்கு, எல்லாருக்கும் இதுல ஸ்டேக் இருக்கு. கூட்டணி ஆட்சி. இன்னைக்கு ஒருவேளை திமுகவோ அதிமுகவோ 2026 கூட்டணி ஆட்சின்னு அவங்க சொல்லிட்டாங்கன்னா தமிழகத்தினுடைய அரசியல் களம் மாறும். ஏன்னா நானும் முட்டாள் கிடையாதுங்கன்னா, நாமளும் அரசியலை பார்க்கிறோம். இது மாறணும், வேற மாதிரி அரசியல் அதிமுகவோ திமுகவோ கையில் எடுக்கணும். அவங்க கூட்டணி ஆட்சிங்கிற வார்த்தையை பயன்படுத்தும், திமுக பயன்படுத்த போறது கிடையாது. அதிமுகவை பத்தி எனக்கு தெரியல. அதனால அவங்க கூட்டணி ஆட்சின்னு சொன்னாங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய நிலைமை மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு.
இந்த பாரதிய ஜனதா கட்சியில தலைவராக இருந்த நேற்று பெய்த மழையில் பெய்த காலம் என்ன எனக்கு எப்பவுமே பிடிக்கும். இனிமேல் அண்ணா திமுக தலைமைக்கு நாங்க விரும்ப மாட்டோம். எங்கிட்ட வந்து கேட்டு வரணுமா? அந்த மாதிரி குழப்பம் தான் நாங்க நாண்டுகிட்டு.